இன்னைக்கு ஜாதி மதம் அப்படிங்கிறத பத்தி நான் பேச போறேன். அதாவது அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னீங்கன்னாக்கா, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. சரி, அறிவியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், மதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னீங்கன்னா, ஒரு ஆண் பெண் மூலமாக மனித வர்க்கம் விருட்சம் ஆனது என்று. இதை எல்லாருமே படிக்கிறோம். எப்படி குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படின்னு சொல்றத ஒத்துக்கிறோம். அது மாதிரி ஒரு ஆண் பெண் மூலமாக மனித வர்க்கம் உருவானுன்னு சொல்றத ஒத்துக்கிறோம். திரும்பி அப்புறம் எப்படி ஜாதி வந்துச்சு மதம் வந்துச்சு நம்ம சொல்றது? யார் மேல கீறுனாலும் ரத்தம் ஒண்ணுதான். இந்த ரத்தம் சிவப்பா தான் இருக்குது. ஒரு இந்த ஜாதிக்கு ஒரு ரத்தம், அந்த ஜாதிக்கு ஒரு ரத்தம் அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லாருக்கும் ஒரே ரத்தமா தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப பிறகு எப்படி வந்துச்சு ஜாதி? ஒருவேளை குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன்கிறப்ப செட்டியார் குரங்கு, ஐயர் குரங்கு, நாயுடு குரங்கு, தாழ்த்தப்பட்டவன் குரங்குன்னு குரங்குலயே பிரிவு இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடெல்லாம் வருது. அப்ப ஜாதி மதம்ங்கிறதெல்லாம் வந்து பொய். அந்த காலத்துல அந்த ஒரு அரசன் இருந்த காலத்துல அந்த அரசனுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு யானை, பட்டத்து யானைகிட்ட மாலையை கொடுத்து அந்த யானை யார் மேல போடுதோ அவனை அரசனா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த யானை போ மாலை போட்ட அரசனா தேர்ந்தெடுத்த அவனை அறிவாளியா, அறிவு இல்லாதவனா, கோழையா, கோழை இல்லாதவனா, வீரனா, வீரன் இல்லாதவனா, பணக்காரனா, பணம் இல்லாதவனா, இந்த ஜாதிக்காரனா, அந்த ஜாதிக்காரனா அப்படின்னு எதையுமே பார்க்காம அந்த நாட்டு மக்கள் அவனை அரசனா எடுத்திருக்குது. அப்படி எடுத்திருந்தாக்கா அந்த காலத்துல ஏது ஜாதி இருந்திருக்கும்? இதே இந்த காலமா இருந்தாக்கா என்ன செய்வான்னாக்கா, அந்த யானை போய் மாலை போடுறதுக்கு முன்னாடியே அவன் யாரு மேல மாலை போடுதுன்னு பார்த்துக்கிட்டு அது இவனுக்கு பிடிக்காத மாலை போடுறவனா இருந்தா அந்த யானை மாலை போடுறதுக்குள்ள அதனுடைய துதிப்பைய துதிக்கைய வெட்டி போடுவான். அப்ப ஜாதிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு ஆண் ஜாதி, இன்னொன்னு பெண் ஜாதி, அவ்வளவுதான். மற்ற ஜாதிங்கிறதெல்லாம் பொய். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிடுறான், படிச்சவனெல்லாம் ஜாதி சங்க தலைவர் ஆயிட்டாங்க. படிச்சவங்க எல்லாரும் ஜாதி சங்க தலைவர் ஆயிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க படிச்சப்ப குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அப்படிங்கிறத படிச்சுட்டு மார்க் வாங்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் பெண் மூலமாக மனித வர்க்கம் தோன்றியது அப்படின்னு படிச்சுட்டு மார்க் வாங்கிட்டாங்க. ஆனா மெத்த படித்தவர்கள் முழுக்க இன்னைக்கு சாதிகளின் சங்க தலைவர்கள் ஆகி இந்த மக்களை குழப்பிக்கிட்டு வராங்க. அப்ப சங்க காலத்துல சாதி அப்படிங்கிற வேற்றுமையே கிடையாது.
ஒரு ஒருத்தனும் அவன் விரும்பின தகுதி உள்ளவனுக்கு மாறி மாறி பொண்ணு கொடுத்துருக்காங்க, பொண்ணு எடுத்திருக்காங்க. அப்போ ஜாதிங்கிற அமைப்பு, மதம்ங்கிற அமைப்பு இதெல்லாம் பொய். ஒவ்வொரு எந்த ஜாதியும் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதினாக்கா அந்த யானைகிட்ட மாலையை கொடுத்து அந்த போடுற அந்த மாலை போட்டவனை மன்னனா தேர்ந்தெடுப்பான் அந்த காலத்தில். இதெல்லாம் இடைப்பட்ட காலத்தில் இந்த சாதி அமைப்புகள்லாம் வரப்பெற்றது. எந்த மதமானும் தன்னுடைய மதம்தான் உயர்ந்ததுன்னு எங்கேயான்னு சொல்லுதா? அதுவும் கிடையாது. மனிதனை மனிதனா இருக்க அந்த மதங்கள் சொல்லுது, அவ்வளவுதானே ஒழிய ஜாதி மதம் வேறுபாடுங்கிறதெல்லாம் பொய். அதெல்லாம் மறந்துட்டு மனிதர்கள் ஒற்றுமையை வாங்க, ஒற்றுமையா இருப்போங்கிற பதிவு அந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.